உடம்பு சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பெரம்பு. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ஒரு தெய்வீக தன்மையானதுன்னு சொல்லலாம். ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் அது. ஹேண்டில் வந்து 3 ஃப்ரேம் வரும். பேக்கில் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃப்ரேம் வரும். உள்ள டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காக சூப்பராக கொடுத்துருப்போம். வேணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணுன்றவங்களுக்கு நான் இதை சஜஸ்ட் பண்ணுவேன், நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைலேருந்து ஒரு 5 வயசு குழந்தை வரையும் யூஸ் பண்ணலாம் ப்ரோ, நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து 1 இயருக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா முதல் சர்வீஸ் நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வயசானவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, பேக் பெயின் உள்ளவங்களுக்கு, அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டான சேர் இது. நல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான்.
Hi guys, welcome back. நான் உங்கள் Multi Siva. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Trichy திருவெறும்பூரில் உள்ள குழல் ஊஞ்சலுங்கிற பெரம்பு பொருட்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க ஆல்ரெடி நம்ம வீடியோ பண்ணியிருப்போம். இங்கே வந்து வேறு லொக்கேஷன் வச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மேனுஃபேக்சரிங் சேல்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல வைக்கிறதுக்கு மாதிரி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பெரம்புல செய்யப்பட்ட உங்களுக்கு oonjal, சேரு, சோஃபா அப்படின்னு சொல்லிட்டு டெக் ஸ்டீலில் வந்து என்னென்ன பொருள்லாம் கிடைக்குமோ ஸோ அத்தனை பொருளையும் வந்து இவங்க பெரம்புலையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்மருக்கு வந்து பெரம்புல உள்ள பொருட்களை வந்து வாங்கி பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு உடல் உஷ்ணம்லாம் குறையும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நார்மலாகவே வந்து perambu porutkal வந்து உடல் சூட்டை தணிக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த சம்மருக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இது. ஸோ இந்த சம்மருக்கு ஏதாவது சேரு, சோஃபா இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த பெரம்பு பொருளில் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து உடம்பு சூட்டை தணிக்கும், நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது, ரத்த ஓட்டம்லாம் வந்து சீராக இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே என்ன ப்ராடக்ட்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ எங்கள் ப்ராடக்ட்லாம் லைவாக பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க டிக்கில் போகலாம்.
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ப்ரோ. உங்கள் ஷாப் லொக்கேஷன் வந்து இப்போ அப்டேட் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, நம்ம லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவெறும்பூர் ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து நம்மளோட ஷாப் லொக்கேஷன் இருந்துச்சு. இப்போ வந்து நம்மளோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டை காட்டுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருவெறும்பூர் நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே நமக்கு இருக்குது ப்ரோ. இங்கே தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, மார்க்கெட்டிங், சேல்ஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்டாக இங்கே தான் பண்ணுறோம். நம்ம வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பெரம்பு ப்ரோ. நிறைய பேருக்கு மூங்கிலுக்கும் பெரம்புக்கும் வித்தியாசம் தெரில. ஆக்சுவலாக இதுதான் பெரம்பு.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா இதிலே வேரியஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ஃப்ளெக்சிபிளானது, நல்லா ஸ்டிஃபானது, அது மாதிரி நிறையா இருக்குது ப்ரோ.
ஓகே.
இந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம்.
ஆனால் பார்க்க ஆனால் இது moongil மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், அதை பார்க்குறதுக்கு moongil மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பெரம்பு வேறு, moongil வேறு. நம்ம ஊரில் விளையிற பொருட்கள் கிடையாது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த டென்ஸ் ஃபாரஸ்ட் ஏரியாஸில் தான் விளையும்.
ஓகே, பெரம்பு நார்மலாக எங்கேயுமே இருக்காதா?
ஆமாம், நம்ம ஊரில் கிடைக்காது. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் விளையிறது வந்து பார்த்திங்கன்னா கல் moongil, அந்த மாதிரி moongil இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி moongil வெரைட்டிஸ் தான் இருக்கும். பெரம்பு வந்து நம்ம வெளில தான் விளையும்.
ஓகே.
ஏகப்பட்ட பயன் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம சம்மருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்னென்னு கேட்டிங்கன்னா பேசிக்காகவே நம்மளோட உடம்பு ஹீட் வந்து அதிகமாகும்.
ஓகே.
நம்ம உடம்பு சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பெரம்பு. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ஒரு தெய்வீக தன்மையானதுன்னு சொல்லலாம். ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் அது.
ம்.
கோயிலில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு பெரம்பெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் யூஸ் பண்ணுற இதில் பெரம்புலேருந்து போலீஸ் யூஸ் பண்ணுற லத்தி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமிக்கமான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பெரம்பில் தான் பண்ணுறோம்.
ஓகே. ஓகே
இதில் என்ன அட்வான்டேஜ்னா பேசிக்காக நமக்கு நம்மளோட டயர்ட்னஸை போக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரத்த ஓட்டத்தை நல்லா அதிகப்படுத்தும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக உடம்பு சூட்டை தணிக்கும். அதுதான் இதோட வேலையே. இருக்கிற அடிக்கிற வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் என்ன பாடுபடுறோன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன்னா இதுதான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே. சரி, இந்த ஊஞ்சல்லாம் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்லேருந்து வருது, என்ன சைஸ்லேருந்து வருது ப்ரோ?
பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ப்ரோ. பேபிஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 1200 அந்த ரேஞ்சில் ஸ்டார்டிங் இருக்குது. பெரியவங்களுக்கு வந்து 2000 ஸ்டார்டிங் இருக்குது. நமக்கு model, frame, size, load capacity, design இதெல்லாம் பொறுத்து வந்து ப்ரைஸ் வந்து மாறும். அதான்
ஓகே, ஸோ இந்த மாடலில் என்ன ப்ரைஸ் வரும்?
இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான மாடல் ப்ரோ. இது ட்ரிபிள் ஃப்ரேம் லேயர் வச்சுருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு ஹேண்டில் வந்து 3 ஃப்ரேம் வரும். பேக்கில் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃப்ரேம் வரும். உள்ள டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காக சூப்பராக கொடுத்துருப்போம்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4200 வரும்.
ம்.
வித் ஃப்ரீ டெலிவரியோட வந்துடும் ப்ரோ.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ நாள் ப்ரோ லைஃப் வரும்?
லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 இயர்ஸ் வரையும் மேக்ஸிமம் இருக்கும்.
ஓகே.
நம்ம இயர்லி ஒன்ஸ் வார்னிஷ் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நிறையா வரதுக்கே வாய்ப்பு இருக்குது. சிம்பிள் மெயின்டெனன்ஸ் தான், வேறு எதுவும் பெருசாக இல்லை.
இந்த இதெல்லாம் எதில் பண்ணுறது?
இதுவுமே பெரம்பு தான் ப்ரோ. பெரம்பு நார் தான்.
ஓகே, இந்த
உங்களுக்கு ஒரு சில மெட்டீரியல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா வரணுன்றதுக்காக ஒரு சின்ன சின்ன அடிசிவ் மெட்டீரியல்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க.
ம். சிங்கிள் ஃப்ரேம் எடுக்கிறது பெட்டரா, இந்த மாதிரி ட்ரிபிள் ஃப்ரேம் அந்த மாதிரி எடுக்கிறது பெட்டரா இருக்கும்?
சிம்பிளாக சொல்லணும்னா சிங்கிள் ஃப்ரேம்லேருந்து ட்ரிபிள் ஃப்ரேம்லேருந்து ஹெவி வரைக்கும் எல்லாமே பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நம்மளோட தேவைக்கு ஏற்ப நம்ம எப்படி சூஸ் பண்ணுறோன்றது தான். இப்போ ஒரு சில பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும், சிம்பிளாக வேணுன்ற கேட்குறவங்களுக்கு சிங்கிள் ஃப்ரேமு, அதாவது ஃப்ரீ ஹேண்டில் மாடல்ஸ் பெஸ்ட்டு.
டபுள் ஃப்ரேம் எவ்வளோ வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃப்ரேமில் வித் ஹேண்டில் வச்ச மாடல் ப்ரோ.
ஓகே.
டபுள் ஃப்ரேமில் ஹவுஸ் டைப் டிசைன் கொடுத்து வித் ஹேண்டில் வச்ச மாடலு 200 kg வரை உங்களுக்கு லோடு தாங்கும். நல்லா ஒரு ஹெவியாகவும் வேணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணுன்றவங்களுக்கு நான் இதை சஜஸ்ட் பண்ணுவேன், நல்லாயிருக்கும். 200 kg வரையும் லோடு தாங்கும் ப்ரோ.
இது அந்த ஃப்ரேமை பொறுத்து வெயிட் கெப்பாசிட்டி.
இது 250 ப்ளஸ். ஆமாம், இந்த ஃப்ரேம் ஆட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த ஃப்ரேமை பொறுத்து உங்களுக்கு லோட் கெப்பாசிட்டி மாறும்.
ஓகே.
ப்ளஸ் வந்து உங்களுக்கு சைஸும் மாறும். இதை விட இது இன்ச்சஸ் கொஞ்சம் கூட வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்ட்னஸும் மாறும். அதுதான் வித்தியாசம். சைஸு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இதுக்கு இதுக்கும் சைஸ் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த மாடல்ஸ் தான் இப்போதைக்கு நம்ம நிறைய ஸ்டாக் வச்சுருக்கோம். ஏன்னா இதுதான் மோஸ்ட் மூவிங், எல்லாமே லைக் பண்ணுறது தான்.
நிறைய ட்ரிபிள் ஃப்ரேம் தான் கேட்குறேன்.
ஆமாம், ட்ரிபிள் ஃப்ரேமு, டபுள் ஃப்ரேமு இதுதான் நமக்கு மோஸ்ட் மூவிங் பீசஸாக இருக்குது. ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது, ஹெவியாகவும் இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃப்ரேமில் வேறு டிசைன் இது. லாஸ்ட் டைம் காட்டியிருந்தோம் இல்லைங்களா, இந்த பொங்க பானை டிசைன் மாதிரி, அந்த மாதிரி டிசைன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃப்ரேம்லேயே வீடு டைப், ஹவுஸ் டைப் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே டபுள் ஃப்ரேமில் டைமண்ட் டிசைன் இது.
ஓகே.
அது டபுள் ஃப்ரேம்லேயே ஹவுஸ்.
ம்.
மோஸ்ட் ஃபேவரட்டான சோஃபா.
ஓகே, இந்த perambu sofa பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ரிச்சாகவும் இருக்குது, உடம்புக்கு நல்லது.
ஆமாம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நான் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் ரொம்ப ரொம்ப நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஓகே.
நம்ம ஜஸ்ட் காட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ஜஸ்ட் காட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கம்ஃபர்ட் இருக்கும்.
ஒரு ஆள் படுக்கிற அளவுக்கு இருக்கு.
ஆமாம், தாராளமாக ஒரு ஆள் படுத்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ரீயாக ஸ்பேஸாகவே இருக்கும். ஒரு 3 பேர் நல்லா தாராளமாக உட்காரலாம் ப்ரோ, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உட்காந்தாலுமே உங்களுக்கு அழுத்துறதோ இல்லை குத்துறதோ எந்த இதுவும் தேவையில்லை. ஏன்னா மோஸ்ட்லி குஷன்ஸ் எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
என்ன கேட்டால் குஷன்ஸ் தேவைப்படாது. நம்ம டைரெக்டாக உட்கார்றது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நான் சொல்லுவேன்.
ம். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது?
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 11,500 தான் ப்ரோ. சிங்கிள், அதாவது 3 சீட்ரு மட்டும், இந்த 3 சீட்ரு சோஃபா மட்டும் 11.5 தான் வருது.
7,000.
இல்லை நமக்கு செட்டாக வேணும், 3 சீட்ரு வேணும், டீப்பா வேணும், 2 சிங்கிள் சீட்ரு சேர் வேணும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதை பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து மாறும். மாடலை பொறுத்து இதில் டிசைன்ஸ் நிறையா வரும், அதை பொறுத்து உங்களுக்கு ரேட் மாறும். பேபி தொட்டில் ப்ரோ.
50.
ஆமாம், இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைலேருந்து ஒரு 5 வயசு குழந்தை வரையும் யூஸ் பண்ணலாம் ப்ரோ, நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் எவ்வளோ வரும்?
இது வந்து 3000 ஸ்டார்டிங் ரேஞ்ச் ப்ரோ.
ஓகே.
இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 3.3 வரும். வயசானவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, பேக் பெயின் உள்ளவங்களுக்கு, அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டான சேர் இது. நல்ல ஒரு அவங்க முதுகெலும்பு தண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசைன் வந்து கொடுத்துருப்போம்.
ஓகே.
ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வருது, ரொம்ப தூரம் வண்டி ஓட்டுறாங்க, வெளில வேலை செய்கிறாங்க, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு தீர்க்க முடியாத ஒரு ப்ராப்ளமாகவே இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க விதமாக நம்ம இந்த மாதிரி இது ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க, நார்மல் அந்த ஸ்டீலில் போட்டு அந்த துணியில் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் அதில் அந்தளவுக்கு கம்ஃபர்ட் இருக்காது. ஒரு நாளுக்கு மேலே உங்களுக்கு லைஃப் வராது, கிழிஞ்சு போயிடும். இதுனா உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும், நல்லா உங்களுக்கு பிரத்யேகமாக இருக்கும்.
இது எவ்வளோ ப்ரோ வெயிட் தாங்க?
இது ஒரு 200 கிலோ வரையும் உங்களுக்கு எடுத்தாங்க ப்ரோ. நல்லா ஹெவியானாலே உட்காரலாம். நீங்கள் அழுத்தி ஊனி எந்திரிக்கிறதுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா பெரியவங்களாம் எந்திரிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல, நல்ல ஒரு இது இருக்கும்.
இது என்ன ப்ரைஸ் வரும்?
இது 4.2 தான் ப்ரோ, 4200 ரூபா வரும்.
ஓகே.
எல்லாமே வந்து டெலிவரி வந்து ஃப்ரீ டெலிவரி தான் ப்ரோ.
ஃப்ரீ டெலிவரி தான்.
ஆமாம், tamil ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான்.
tamil ஃபுல்லாக ஃப்ரீ.
லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் இந்த டைமும் அதான் சொல்கிறோம், tamil ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான். நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு எப்போவுமே வந்து ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம கொடுப்போம். சோஃபா செட்டோட வருது ப்ரோ. நம்ம சோஃபா செட்டோட வர்றது தான் இது. நம்ம தனியாக வாங்கினாலும் தனியாக வாங்கிக்கலாம். இதுவும் நல்ல ஒரு ஸ்ட்ரைட்டாக உட்காடுறோம், அதாவது நம்ம ஒரு அஃபிஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணுறோம், ஆஃபீஸ்க்கோ இல்லை கடைங்களுக்கோ போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அதாவது உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கும், அதில் தெரியும்.
இது என்ன ப்ரைஸ் வரும்?
இது 4 தான் ப்ரோ, 4000 ரூபா வரும். நெக்ஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Baby round chair, baby rocking chair. இதுதான் மோஸ்ட் லைக்கிங்காக எல்லாருமே விரும்புகிறாங்க. இது நம்மளே உட்காரலாம். இது ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே உட்காரலாம். வெயிட் நல்லா ஹெவியாக தாங்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் பேபி வரையும் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே நல்லா லைஃப் வரும் ப்ரோ. அதாவது பெரம்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து எப்போவுமே இருக்கும் ப்ரோ. மற்ற ப்ராடக்ட்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனால் நம்ம பெரம்பை பொறுத்தவரையும் உங்களுக்கு காலத்துக்கு கிடைக்கிற பொருள். அதனால தான் அதோட மதிப்பு குறையாமல் இருக்குது. இது 1200 தான் ப்ரோ. அதே தான் லாஸ்ட் டைம் சொன்ன 1200 தான். இது 1000 தான். எல்லாமே டெலிவரி ஃப்ரீ தான் உங்களுக்கு. சோஃபா, டைனிங்கு, நம்ம அப்புறம் கட்டில். கட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் ப்ரோ, கட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டு, டபுள் காட்டு எல்லாமே பண்ணுறோம். இது வந்து சிங்கிள் காட்டுக்கு நம்ம ஃப்ரேம் போட்டிருக்கோம். இப்போ நான் இதை நம்ம ஒர்க் பண்ணுறத ஃபஸ்ட் டைமாக உங்களுக்கு லைவாக நம்ம வீடியோவில் காட்டுவோம்.
ஓகே, இது தாராளமாக ஒரு ஆள் படுக்கலாமா?
தாராளமாக படுக்கலாம் ப்ரோ. இது வந்து ஒரு சிங்கிள் காட் கட்டில் ப்ரோ. உங்களுக்கு ஒரு 3 அடி வித்து இருக்குது. லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி லென்த் இருக்குது. நல்லா தாராளமாக படுத்துவங்களாம்.
ஓகே. இந்த ஊஞ்சல்லாம் பார்த்தா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிளாக தான் இருக்குது. நீங்கள் வீட்டில் வச்சீங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு நேரம் அந்த சேரில் உட்காந்துருந்தேன், உட்காரதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நமக்கு ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி வந்ததில் அந்த சேரில் உட்காந்துனா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது அந்த ஈஸி சேர்லாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்காரதுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. குச்சி மாதிரி இருக்கிறதுனால குத்தும் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்ல கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு சூப்பராக இருக்குது உட்காரத்துக்குலாம். கிட்ஸுக்கெலாம் இந்த சேர்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப லைஃபும் வரும் உங்களுக்கு.
ப்ரோ என்ன கையில் என்ன வச்சுக்கன்னு பார்க்குறீங்களா? இதுதான் நம்ம உலகத்தை கலக்கின ப்ரூஸ்லி நாயகனோட ஒரு அருமையான வெப்பன் இது. இந்த ப்ராடக்ட் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உட்டனில் இருக்குது, பெரம்பில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது.
ஓகே
இது மோஸ்ட்லி மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. கராத்தே, குன்ஃபோ, அந்த மாதிரி எல்லா டேக்வாண்டோ எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி யாருக்கும் தெரில, நம்ம இந்த மாதிரி ரேக்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டூல்ஸ் அடுக்கி வச்சுக்கலாம், டூல் ரேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம ஷூ ரேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அட் the same time பார்த்திங்கன்னா நம்ம ஷெல்ஃப்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், புக்ஸாக அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம இது சிம்பிளாக இருக்குது. சிம்பிளாக ஒரு 2 ரேக் மட்டும் இருக்குது. சின்ன ஒரு 1.5 அடி 1 அடி ஹைட்டில் இருக்குது. இப்போ நம்ம இது வேணும்னா நீங்கள் எத்தனை அடி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி பண்ணலாம். இல்லை எனக்கு ரூஃபிங்கில் எனக்கு வேணும், ஷெல்ஃப்ஸ் மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். இல்லை எனக்கு கபோர்ட்ஸ் மாதிரி வேணும், இந்த சாமி இதெல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு கபோர்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா moongil தட்டி பண்ணுறோம். அப்புறம் அந்த ரோலிங் ஸ்க்ரீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, வெராண்டாஸில் போட்டுக்கலாம். சன் ரூஃப் இது அது மாதிரி போடலாம். அதே மாதிரி ரூஃபிங் போடுறோம். எல்லாமே அதாவது interior decorations, home decoration works, plus வந்து பார்த்திங்கன்னா அந்த லேடிஸ் யூஸ் பண்ணுற ஆர்னமெண்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோகோனட் ஷெல் ப்ராடக்ட்ஸ்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா bowl, cup, ice cream bowl, spoons, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேம்புலேயே நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. பேம்புலேயே அது மாதிரி கப்ஸு, வாட்டர் பாட்டிலு, இது மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இப்போ வந்து எல்லாமே மூவ் ஆனதுனால நம்ம டிஸ்பிளேக்கு வந்து காட்ட முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு வித் ப்ராடக்ட்டோட உங்களுக்கு தெளிவாக காட்டுறோம். இதை சொல்லி விரும்புகிறேன். என்னென்னா பேசிக்காகவே இதெல்லாம் வந்து ரொம்ப பாரம்பரியமான ஒரு பொருட்கள், விலை மதிக்க முடியாத ஒரு பொருட்கள். ஆனால் வந்து நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது ரொம்ப என்னென்ன குச்சி தானே, இது என்ன போய் இதுக்கு போய் இப்படி இது பண்ணுறீங்களே அப்படின்னு ரொம்ப அதை ப்ராடக்டை ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் போட்டிருக்கிறவங்களோட ப்ராடக்ட்டையும் நம்மளோட ப்ராடக்ட்டையும் ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அது வந்து டோட்டலாக வேறு, அவங்களோட குவாலிட்டி வேறு, நம்மளோட குவாலிட்டி வேறு. நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டைஸாக, அதாவது கஸ்டமருக்கு லைஃப் லாங் இருக்கிற மாதிரி குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரோட் சைடில் போடுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாங்கி விற்கிறவங்க, அவங்க பாவம், அவங்க வயிற்று பொழப்புக்காக தினம் கூலி பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனைனா நம்ம சர்வீஸ் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா அவங்க அப்படியே இடம் மாறி மாறி போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு 2 or 3 மந்த்ஸில் அது நிறையா போயிடும். ஏன்னா எனக்கே நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு, சர்வீஸ்க்கு வந்திருக்கு. அது மக்கள் வேஸ்ட்டாக காசு வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. நான் யாரையும் குறை சொல்லலை, அது அவங்களோட பொழப்புக்காக பண்ணுறாங்க. ஆனால் வந்து குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு செய்கிறவங்கள்ட்ட போய் வாங்கும்போது நீங்கள் பெஸ்ட்டு குவாலிட்டியாக வாங்கலாம், ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரீஒர்க்ஸ்லாம் நிறையா வரும், நம்ம ரீஒர்க்ஸும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா தூக்கி போட பொருளே கிடையாது bro. நம்ம முழுக்க முழுக்க இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொக்கேஷன் வச்சுக்கோங்களேன். இந்த பொருளை நம்ம தூக்கி போடவே அவசியம் இல்லை. இப்போ ஏதாவது ஒரு பெரம்பு போயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு பெரம்பு போயிடுச்சுன்னா அந்த பெரம்பை மட்டும் நம்ம மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற மரப்பொருள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பூச்சி அரிக்கும், வண்டு அரிக்கும், உதுத்து கொட்டும், மழையில் ஊறிச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. என்னென்னா பேசிக்காகவே உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். இதில் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரோ. நம்ம மெனக்கிடவே வேணாம், வார்னிஷ் மட்டும் அடிச்சுக்கலாம். இன்கேஸ் டேமேஜ் ஆச்சு அப்படின்னா நம்ம சர்வீஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நம்ம ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து 1 இயருக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா முதல் சர்வீஸ் நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சர்வீஸ் வாரண்டி இதுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்கணும். கான்டாக்ட் டீட்டெயில் எப்படின்னா நமக்கு ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி தான் நம்மளோட வெப்சைட் மூலயமா வரலாம். Kulal oonjal www.kulaloonjal.in அந்த வெப்சைட் மூலயமா வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா டேரெக்டாக நம்ம oonjal Trichy ன்னு அடிச்சிங்கனாலே நம்மளோட ஷாப் நேம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துடும். இல்லை அப்படின்னா நம்ம Multi Siva bro YouTube channel மூலயமா அது மூலயமாவும் கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருப்போம். நம்மளோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 8248826173 அந்த நம்பரும் கொடுத்துருப்போம். டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணலாம். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் என்கொயரி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இன்ஸ்டாவில் மெசஞ்சர் மூலியமாகவும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.